ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Learn with G M K. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நமக்கு நேற்று வந்து பார்த்திங்கன்னா நைட்டு டிஆர்பியிலேருந்து டிஎன் டெட்டுக்கான மாஸ்டர் கொஸ்டின் பேப்பர் அடுத்த ஆன்சர் கீ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டென்டேட்டிவ் ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணி பார்க்குறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். First T R B dot T N dot G O V dot in அப்படிங்கிறத நீங்கள் வந்துட்டு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு டிஆர்பியோட வெப்சைட் வந்துட்டு ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறமா பார்த்தோன்னா இதில் நோட்டிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் Tamil Nadu teacher eligibility test two thousand twenty five notification இருக்கு இல்லையா, அதில் அதுக்கு நேராக உள்ள ஆப்ஷன் வியூ அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இது ஓப்பன் ஆகும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு ஆப்ஷனே வந்துட்டு release of tentative key with objection tracker அப்படிங்கிறது தான். இப்போ இதை நீங்கள் வந்துட்டு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலேட்டடாக எல்லாமே வரும். எப்படி மாஸ்டர் கொஸ்டின் பேப்பர் இது பண்ணுறது எல்லாமே வரும். ஸோ இதில் லாஸ்ட்டாக கீழே பார்த்தீங்கன்னா click here for objection tracker with tentative key அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா லாகின் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். நீங்கள் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணும்போது ஒரு லாகின் ஐடி பாஸ்வேர்டு யூஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா, ஸோ அதை வந்துட்டு நீங்கள் இங்கே வந்துட்டு யூஸ் பண்ணுங்கள். ஒருவேளை ஃப பாஸ்வேர்ட் ஃபர்கெட் மறந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஃபர்கெட் your password கொடுத்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அப்ஜெக்ஷன் எது தெரிவிக்கணும்னாலும் நீங்கள் இந்த சைன்இன் பண்ணிவிட்டு அதில் தான் நீங்கள் வந்துட்டு அப்ஜெக்ஷன் கொடுக்க முடியும். அப்ஜெக்ஷன் கொடுக்குறதுக்கு நீங்கள் வந்துட்டு வேலிடான ஒரு புக், அதாவது ஸ்டாண்டர்டான புக் ப்ரூஃப் ப்ரூஃப் வந்துட்டு வச்சுருக்கணும். ஏதாவது அகாடமி புக்கோ அந்த மாதிரி புக்கை வந்துட்டு நீங்கள் வந்து இந்த இதுக்கு யூஸ் பண்ண முடியாது. இப்போது மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் சயின்ஸ்க்கான மாஸ்டர் காப்பி வந்துட்டு இதுதான். ஸோ மாஸ்டர் காப்பிலேயே நமக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆன்சர் கீ வந்துட்டு நம்மளுக்கு டிக் பண்ணியே கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த ஆன்சர் கீயில் எனக்கு வந்துட்டு கருத்து வேறுபாடு இருக்குது, இது வந்து தப்பாக இருக்குது இந்த ஆன்சர் கீ அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கொஸ்டினுக்கு ஃபீல் பண்ணாலும் அதுக்கான ப்ரூஃப் வந்துட்டு நீங்கள் அதில் அப்லோட் பண்ணலாம். எந்த கொஸ்டின் நம்பர், மாஸ்டர் கொஸ்டினில் எந்த கொஸ்டின் நம்பர், அதுக்கு என்ன ஆன்சர் வருது, அதோட ப்ரூஃப் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து உங்களுடைய லாகின் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் அதில் வந்து சப்மிட் பண்ணலாம். ஸோ நிறையா இது வந்ததுக்கப்புறமா அவங்க ஒன்ஸ் அந்த டைம் முடிஞ்சதுக்கப்புறமா அதை வந்து வேலிட் க வேலிட் பண்ணி அதுக்கான கரெக்டான ஆன்சர் கீயை வந்துட்டு ஃபைனல் ஆன்சர் கீயாக நமக்கு வந்துட்டு பப்ளிஷ் பண்ணுவாங்க கொஞ்ச நாள் கழிச்சு. வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.